இந்தியாவின் கேரள மாநிலத்தின் தலைநகரான திருவனந்தபுரத்தில் அமைந்துள்ளது ஒரு அற்புதமான கோவில். அது வெறும் பக்தி மையம் அல்ல, மர்மங்களின் புதையலுமாகும். இதுவே ஸ்ரீ பத்மநாப சுவாமி கோவில். உலகின் மிகவும் செல்வம் வாய்ந்த கோவிலாக கருதப்படுகிறது. இங்கு உள்ள செல்வத்தின் மதிப்பு $1 ட்ரில்லியன் மேல் என மதிப்பிடப்பட்டுள்ளது. தங்க சிம்மாசனம், வைர ரத்தினங்கள் பதிக்கப்பட்ட சிலைகள், ஆயிரம் கணக்கான ஆண்டுகள் பழமையான ரோமன் மற்றும் நெப்போலியன் கால நாணயங்கள், இவை அனைத்தும் சேர்ந்து இதை உலகின் மிகவும் செல்வமும் மர்மமுமாகிய தெய்வீக தலமாக மாற்றியுள்ளன. ஆனால் இந்த கோவிலின் மிகப்பெரிய மர்மம் ஆறாவது அடித்தளம், அதாவது வால்ட் பி. 5 அடித்தளங்கள் இதுவரை திறக்கப்பட்டுள்ளன. அங்கிருந்து அளவிட முடியாத செல்வம் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் வால்ட் பி இன்று வரை மூடியே உள்ளது. இரும்பு மற்றும் எஃகிலான பெரிய கதவின் மீது 2 கோபநாகங்கள் பொறிக்கப்பட்டுள்ளன. இதை அஷ்டநாக பந்தன மந்திரம் மூலம் முத்திரையிடப்பட்டுள்ளது என்று கூறப்படுகிறது. யாராவது இதை வலுக்கட்டாயமாக திறக்க முயன்றால் உயிருடன் திரும்பி வர முடியாது என்றும் நம்பப்படுகிறது. 1930களில் இதை திறக்க முயன்ற சில பணியாளர்கள் திடீரென மரணம் அடைந்ததாக கூறப்படுகிறது. மேலும் 2011ஆம் ஆண்டு உச்சநீதிமன்றத்தின் மேற்பார்வையில் 5 அடித்தளங்கள் திறக்கப்பட்ட போதும் இந்த ஆறாவது வால்ட்டை யாரும் தொட துணியவில்லை. இந்த கோவில் பற்றிய குறிப்புகள் மகாபாரதம், விஷ்ணு புராணம் மற்றும் பத்ம புராணம் போன்ற புனித நூல்களில் காணப்படுகின்றன. இங்கே திவாகர முனிவருக்கு பகவான் விஷ்ணுவின் விசாலமான வடிவம் தரிசனம் கொடுத்ததாக கூறப்படுகிறது. பின்னர் 18ஆம் நூற்றாண்டில் திருவாங்கூர் மன்னர் மார்த்தாண்டவர்மா தன் முழு ராஜ்யத்தையும் பகவான் பத்மநாபரின் பாதங்களில் அர்ப்பணித்து தன்னை அவரது அடியனாக அறிவித்தார். இந்த கோவில் அதன் மர்மமான அடித்தளங்களுக்கே அல்ல, அதிசயமான கட்டிடக்கலைக்கும் விஞ்ஞான ரீதியான அதிசயங்களுக்கும் பெயர் பெற்றது. ஆண்டுக்கு இருமுறை சூரிய கிரகண சமநிலை காலங்களில் சூரிய கதிர்கள் கோவிலின் ஜன்னல்களில் வழியாக பாய்ந்து முழு கோவிலும் தங்க நிற ஒளியில் மிளிர்கிறது. கோவிலின் பிரதான சிலையும் மிகவும் விசித்திரமானது. 18 அடி நீளமான பகவான் விஷ்ணுவின் சாலிகிராம சிலை. அவர் ஆதிசேஷனின் மீது சாய்ந்து உறங்கும் நிலையில் உள்ளார். இந்த சிலையை முழுமையாக பார்க்க 3 கதவுகள் வழியாகவே காண முடியும். முதல் கதவிலிருந்து தலை, இரண்டாவது கதவிலிருந்து நாபி, மூன்றாவது கதவிலிருந்து பாதம். ஆனால் கேள்வி என்னவெனில், இந்த வால்ட் பியின் ரகசியம் என்ன? ஏன் இதுவரை யாராலும் திறக்க முடியவில்லை? இதற்கு பின்னால் ஏதேனும் சாபம் இருக்குமா? அல்லது உலகத்திலிருந்து மறைக்கப்பட்ட புதையல்கள் உள்ளதா? ஒரு நாள் இது திறக்கப்பட்டால் உண்மையிலேயே பேரழிவு ஏற்படுமா? இது நூற்றாண்டுகளாக பக்தர்களையும் விஞ்ஞானிகளையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தி வந்துள்ளது. ஆகவே வாருங்கள், இந்த அதிசயமும் மர்மமுமான பயணத்தை தொடங்குவோம். கேரளாவின் தலைநகரமான திருவனந்தபுரம், பழங்காலத்தில் இதை அனந்தபுரம் என்றும் அழைத்தனர். கடலும் பசுமையும் சூழ்ந்த இந்த